Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் மாத மைத்ரேய முகூர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எத்தனை கடன் இருந்தாலும் மொத்தமாக தீர்க்கும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் மாதத்திற்கு 2 முறை அல்லது 3 முறை வரும். இந்த அற்புதமான மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் பணம் எடுத்து வச்சீங்க அப்படின்னா எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் உங்களுக்கு அந்த கடன் விரைவிலேயே அடைந்துவிடும். இது எண்ணற்ற பல லட்சம் பேர் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. யூஸ் பண்ணி அவங்களுடைய அந்த லட்சக்கணக்கான கடனை அடைச்சிருக்காங்க. லட்சக்கணக்கான அந்த நகைகள், அடகு வைத்த நகைகளை மீட்டிருக்காங்க. வீட்டு லோனு, கார் லோனு, எந்த மாதிரியான கடனாக இருந்தாலும் இந்த அற்புதமான முகூர்த்தத்தில் நீங்கள் எடுத்து வைங்க. நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். இப்போது இந்த ஏப்ரல் மாதத்திற்குரிய அந்த தேதிகளை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு குடும்பத்திலும் எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை தான். இந்த கடன் இல்லாதவங்கள விரல் விட்டு எண்ணிரலாம். அந்த அளவுக்கு இந்த கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லா குடும்பத்துலேயுமே. இப்போ கடன் வாங்குவோம், ஒரு கடன் 2 கடன் வாங்குவோம். அதை திருப்பி எப்படியாவது கஷ்டப்பட்டு நம்ம அடைப்போம். ஆனால் மறுபடியும் அந்த கடன் வாங்குகிற சூழல் உருவாகும். மறுபடியும் கடன் வாங்கிக்கிட்டு தான் இருப்போம். அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, அந்த கடன் பிரச்சனை எல்லோருக்குமே இருக்குது. இந்த அற்புதமான மைத்ரேய முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதே போல் இப்போ நான் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி நிறைய கடன்களை அடைச்சிருக்கேன். இருந்தாலும் நம்ம சொல்கிற மாதிரி அந்த கடன் அடைஞ்சாலும் மறுபடியும் கடன் வாங்குகிற சூழல் உருவாகும். அது நகைக்கடன், வங்கி கடன், எதுவாக இருந்தாலும் சரி, அதற்காக மறுபடியும் மறுபடியும் நம்ம இந்த மைத்திர முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வர்ற மாதிரி தான் இருக்கும். அந்த பயன்படுத்துறது எதற்கு அப்படின்னு கடனே இல்லாமல் போவதற்கு கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கடனை விரைவில் நம்ம அடைப்பதற்குண்டான ஒரு வழி நம்மளுக்கு கிடைக்கும். அதற்காகத்தான் இந்த மைத்திர முகூர்த்தத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மைத்திரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தினோம்னா நம்ம கடனே வாங்காத சூழல் உருவாகும் அப்படின்றது கிடையாது. நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு கடன் வாங்கித்தான் நம்ம ஆக வேண்டும். அதனால் அந்த வாங்குகிற கடனை நம்ம திருப்பி கொடுப்பதற்கு உண்டான சூழலை உருவாக்கக்கூடிய அற்புதமான முகூர்த்தம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இப்போ இந்த ஏப்ரல் மாதத்தின் முகூர்த்த தேதிகளை பார்க்கலாம். ஏப்ரல் மாதத்தில் ஃபஸ்ட்டு 15 தேதி வரைக்கும் முகூர்த்த நேரம் கிடையாது. ஏப்ரல் 16ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8:50 முதல் 11:09 வரைக்கும் ஒரு முகூர்த்தம் வருகின்றது. அதே போல் ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5:08 இருந்து 6:44 வரைக்கும் ஒரு முகூர்த்த தேதி வருது. இந்த 2 முகூர்த்தத்தில் நீங்கள் எதையாவது ஒரு முகூர்த்தத்தை யூஸ் பண்ணாலே போதும்.
இப்போது புதன்கிழமை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த முகூர்த்தத்துக்கு நீங்கள் பணம் எடுத்து வைக்க தேவையில்லை. அதே போல் இந்த புதன்கிழமை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு முறை எடுத்து வைத்தாலே போதும் மாதத்திற்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரத்தை விட்டுருங்க. அதே போல் லாஸ்ட்டு ஒரு அரை மணி நேரத்தை விட்டுட்டு அந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் எடுத்து வைப்பது அப்படின்றது சிறந்த பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போது இந்த பணத்தை எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். உங்ககிட்ட எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கவர், இந்த மாதிரி மொய் கவர் வந்து நீங்கள் எடுத்துக்கிறங்க. எடுத்துட்டு அந்த நேமை வந்து வெளியில் வந்து மேலாப்பில் எழுதிருங்க. பேங்க்கு அல்லது தனிநபர்னால் அவங்களுடைய நேமை வந்து எழுதுங்க. நகை கடன்னா நகைன்னு போட்டு எழுதுங்க. இந்த மாதிரி எழுதிட்டு அந்த ஒவ்வொரு கவரிலும் நீங்கள் வந்து ஒரு ஒரு அந்த பணத்தொகையை வந்து வைக்கணும். 50 ரூபா, 20 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா, உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பணத்தையும் ஒவ்வொரு கவரில் வந்து வைங்க. அதே போல் பச்சை கற்பூரமும் ஒரு ஒரு கவர்லேயுமே ஒரு ஒரு பீஸ் சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டுருங்க. பிரியாணி இலையிலுமே ஒரு ஒரு கவருக்கும் தனித்தனியாக ஒரு பிரியாணி இலையில் நீங்கள் போன மாதம் எழுதியிருந்தீங்கன்னா அதே இலையிலேயே கடன் விரைவில் தீர வேண்டும், இவரிடம் வாங்கிய கடனை சீக்கிரமே நான் அடைக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதுங்க. எழுதிட்டு அதை அந்த கவரில் வந்து வச்சுருங்க. நீங்கள் இந்த பிரியாணி இலை தீந்துருச்சு, இடம் இல்லைன்னா அந்த பிரியாணி இலையை இதே நேரத்தில் எரிச்சிட்டு புதிதாக ஒரு இலையை மறுபடியும் எழுதி அந்தந்த கவருக்குள்ளே வந்து நீங்கள் வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தத்துக்கும் செஞ்சுட்டு வரும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எந்தெந்த கவரில் பணம் எடுத்து வச்சுருக்கீங்களோ அந்த கடன் எல்லாம் விரைவிலேயே நீங்கள் அடைப்பதற்கு உங்களுக்கு ஒரு வழி வந்து பிறக்கும். இது வந்து எண்ணற்ற பேர் வந்து இதை பயன்படுத்தி அவங்களுடைய கடனையெல்லாம் அடைச்சிருக்காங்க. நானும் அடைச்சிருக்கேன். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை ரெண்டு முறை எடுத்து வச்ச உடனே மேஜிக் மாதிரி நம்ம கடன்லாம் அடைஞ்சிராது. தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. நம்ம வந்து எந்த வழியுமே இல்லாத சூழலில் இதை ஒரு பரிகாரத்தை செய்வது ஒன்றும் தப்பு கிடையாது. நிச்சயம் இந்த பரிகாரம் உங்கள் கடனை அடைப்பதற்குண்டான அந்த வழியை வந்து காண்பிக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ நாங்கள் வேலைக்கு போகிறோம், இந்த நேரத்தில் வந்து எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா வேலைக்கு போகிற இடத்துல நீங்கள் இந்த கவரை எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். நீங்கள் வந்து அதை வந்து செஞ்சு உள்ளே வச்சுட்டு திருப்பி கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து வச்சிடலாம். பூஜை அறையில் வைக்கலாம், வேறு ஒரு இடத்துல வைக்கலாம், எங்கே வேண்டுமானாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். இந்த பணத்தை திருப்பி கொடுக்கும் பொழுது இந்த கவரில் நீங்கள் யாருக்குரிய பணத்தை நீங்கள் கடனை அடைக்க போகிறீங்களோ அவங்களுக்காக எடுத்து வச்ச பணத்தையும் சேர்த்து அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கொடுக்கணும். அதுதான் வந்து இதில் முக்கியம். நீங்கள் வந்து இதை வட்டிக்காக நீங்கள் கொடுக்காதீங்க. அசல் கொடுக்கும் பொழுது இந்த தொகையை சேர்த்து கொடுங்க. அப்பொழுது தான் சீக்கிரம் அந்த கடன் வந்து அடையும். இதே நீங்கள் வந்து பேங்க்கில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வந்து போட்டுட்டு நீங்கள் அப்புறமா வந்து அவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க.
இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு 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 முகூர்த்தத்தில் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயமாக எப்பேற்பட்ட எத்தனை லட்சம் கடனாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். அடகு வைத்த நகைகளை மீட்டுருவீங்க. வீட்டு லோனு, கார் லோனு எதாக இருந்தாலும் சீக்கிரம் வந்து அது ஒரு முடிவுக்கு வந்துவிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எத்தனை பேருக்கு இந்த மைத்திர முகூர்த்தத்தை பயன்படுத்தி கடன் அடைச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.